எல்லாருக்கும் வணக்கங்க. சண்டே அப்படின்னா வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே லீவு தாங்க. ஆனால் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையில தான் இருக்கிற மொத்த வேலையும் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு தோணும். மற்ற நாள் எல்லாமே ஸ்கூல் அனுப்பணும், ஆஃபீஸ் அனுப்பணும், அந்த மாதிரி வேலை இருக்கிறதுனால சண்டேஸில் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற வேலை எல்லாமே வந்து நான் செஞ்சுக்குவேங்க. அப்படி தான் இன்றைக்கி என்னோடய சண்டே லன்ச் முடிச்சுட்டு ஈவினிங்லேருந்து என்னோடய ரொட்டீன் என்னன்னு பார்க்கலாங்க. லஞ்செல்லாம் முடித்ததுக்கப்புறம் இதை கொஞ்சம் அன்பாக்சிங் பண்ண வேண்டியது இருந்தது. மீஷோலேருந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட்ஸ் வந்து கிச்சனுக்கு தேவையானது வாங்கியிருந்தேங்க. அதை தான் அன்பாக்சிங் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறி ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்கிற ட்ரேஸ் வந்து வாங்கியிருந்தேன். மூடியோட ஆறு டப்பா வந்து வாங்கியிருந்தேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டூ எயிட்டி த்ரீ ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். நல்லா ஒர்த்தான ப்ராடக்ட்னு சொல்லுவேங்க. ஆறு பீஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மா வீட்டில் ஆல்ரெடி வாங்கியிருந்தது எட்டு பீஸ் செட்டு வாங்கியிருந்தேன். அது ரொம்ப யூசேஜாக இருக்கிறதுனால தான் சரி இங்கேயும் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேங்க. இது வந்து காய்கறி எல்லாமே போட்டு வச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். அடுத்தது வந்து ஒரு மசாலா பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து ப்ரௌன் கலர் வந்து காஃபி ப்ரௌன் கலர் வந்து வாங்கியிருந்தேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அம்மா வீட்டில் ஆல்ரெடி ஒன்று வாங்கியிருந்தேன், அது கொஞ்சம் பெருசாக இருந்தது, இது கொஞ்சம் சிறுசாக இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு என்ன பர்பஸ்க்காக வாங்கினனோ அதுக்கு வந்து இது கரெக்டான ப்ராடக்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எ எட்டு மசால் பொடி இது ஒரு ரெண்டு டப்பாவில் ஃபுல்லாக போட்டு வச்சுக்கலாம். இவ்வளோ பாக்ஸில் போட்டு வச்ச மசால் பொடியை இப்படி நான் வந்து பர்மனெண்ட் மார்க்கரில் எழுதிட்டு அதை அதில் நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒன்று இந்த ஆட்டின குழம்புனா அது ஒரு பாக்ஸு, இன்னொரு குழம்பு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வைக்கிறது அப்படின்னா இன்னொரு பாக்ஸு, அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக ரெண்டு பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுட்டேன். எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். சமைக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குது. எனக்கு ரொம்ப இந்த ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருக்குங்க.
அடுத்தது வந்து one eighty two one eighty two ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்டு, ஒரு மேட்டு ப்ளஸ் லைனர் இது ரெண்டும் சேர்ந்து ஒன் எயிட்டி டூ ருபீஸ்க்கு வந்து வாங்கினேன். ரொம்ப குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சதாக இருந்தது. இது வந்து கிச்சனுக்காக வாங்கினேங்க. அப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா உட்டன் கட்டர் வந்து வாங்கினேங்க. இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சு. இது நிறையா பேர் வச்சுருக்கிறத நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்குங்க. யூஸ் பண்ணி பார்த்தா தான் எப்படின்னு தெரியும். பட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறக்காக தனியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக இது வாங்கியிருந்தேங்க. அப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் வந்து வாங்கினேன். பூஜை ரூம்க்காக வாங்கினேன். இது வரைக்கும் சொன்ன நாலு ப்ராடக்ட்டுமே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நான் போ நினச்சதை விட ரொம்ப குட்டி சைஸாக இருந்துச்சுங்க. ஆரத்தி எடுக்கிற ஒரு கரண்டிங்க. இது பார்த்திங்கன்னா நான் பெருசாக நினச்சேன், ஆனால் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. பட் ஓகே, குவாலிட்டி வைஸ் ஓரளவுக்கு ஓகேன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா ரேஷன் கடைக்கு போயிட்டு ரேஷன்லாம் வாங்கணுங்க. ம கரெக்டாக பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலை லாஸ்ட் மினிட்ல வாங்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. நிறைய மா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதம் மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதனால் இந்த மாதம் கரெக்டாக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் முதல்லையே வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் போய் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கடைக்கு தான் வந்திருந்தோம். காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே வந்து ஹோல்சேல் கடைங்க. அது கோவில்பாளையத்தில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காய் எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து சண்டே சந்தைங்கிறது வந்து இல்லைங்க. அம்மா ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ச சண்டே சண்டே தான் சந்தை. அப்படிங்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் போய் வாங்குறதுக்கு. இப்போ நான் ஒன் ஒன் வீக்குக்கு தேவையான எல்லா காய்கறிகளும் வாங்கிக்கிறேங்க. கீரை மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. நாங்கள் வந்து அங்கே வந்து வாங்கிக்குவோம். பக்கத்தில் நம்ம வீடு பக்கத்தில் வந்திங்கன்னா தோட்டம், கீரை தோட்டம் இருக்குது. நம்ம அங்கே போய் கூட அப்பப்போ நம்ம தோட்டத்துலேருந்து கூட வாங்கிக்கலாம். அதனால் கீரையை தவிர காய்கறி எல்லாமே வாங்கி நான் ஸ்டோர் பண்ணிக்குவேங்க. ஏன்னா இந்த கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் எல்லா காயும் ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா காயுமே வந்து வாங்கியாச்சு. நம்ம காய்கறி தோட்டம் போட்டது இன்னும் விளைச்சல் கொடுக்குறக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகுங்க. அது வரைக்கும் காய் கொஞ்சம் அதிகமாக வாங்க வேண்டியதாக இருக்கும். அது வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து எயிட்டி பர்சன்ட் ஆஃப் நாட்டு காய்கறிகள் வாங்கிட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து இந்த மாதிரி கேரட் பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் வந்து வாங்குவேன். நாட்டு காய்கறிகள் வந்து அதிகமாக கொடுங்க குழந்தைகளுக்கு. அதில் வந்து நீர் சத்து ரொம்பவே அதிகம், ரொம்ப நல்லதும் கூட. எல்லா வகையான நாட்டு காய்கறியும் கொடுத்து பழக்குங்க அவங்களுக்கு.
ஸ்வீட் கார்ன் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்குறக்காக ரெண்டு மட்டும் எடுத்தேங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி, முட்டை, ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டோங்க. இது வீட்டில் போய் க்ளீன் பண்ணி எல்லாமே நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். வாங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க, அதை வீட்டில் போய் எடுத்து அந்தந்த இடத்துல வைக்கிறத நினச்சா தான் தலைவலியே இருக்குது. வாங்கும்போது வாங்கி வாங்கி கார் நப்பிக்குவோம். ஆனால் வந்து அதெல்லாம் போய் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே தான் தலை சுத்தலே வந்துடும் எனக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடி வச்சுருந்தேன். ஆனால் நம்ம அது வந்து வீடு மேலே வந்து ரூம் வேலை செஞ்சப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே அங்கே இங்கே மாற்றி, அப்புறம் பாதி செடியை வந்து பிடுங்கி கொண்டு போய் ஊரில் கொண்டு போய் வச்சு அதை அங்கே தழைஞ்சும் தழையாமல் அப்படி சொல்லிட்டு எல்லா செடியுமே வீணாக போச்சுங்க. அவ்வளோ ரோஸ் செடி நிறைய வச்சுருந்தேன், எல்லாமே இப்போ காஞ்சு போச்சு. இப்போ வந்து மேலே இன்னொரு ரூம் போட்டதுனால இடம் கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற இடத்துல மறுபடியும் கொஞ்சமாக செடி வந்து வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கறதுக்கு தான் வந்து நர்சரிக்கு வந்து வந்தோங்க. இது வந்து புதுசாக அந்த நர்சரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வேற ஒருத்தர் வச்சுருந்த நர்சரி வச்சுருந்த இடத்துல புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. கோவில்பாளையம் பக்கம் ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த நர்சரி வந்து செக் பண்ணி பாருங்கள். ரோசஸ் எல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. நான் வந்து அது இதுன்னு எதுவும் போக வேண்டாம், மேக் ரோஸ் மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக ரோஸ் மட்டும் எடுத்தேன். கீழேயும் பெருசாக நமக்கு இடம் இல்லைங்க. இருக்கிற இடத்துலையும் ஒரு ரெண்டு மூணு ரோஸ் செடி, not rose, அப்புறம் மல்லி செடி இதெல்லாம் வந்து வச்சுட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கொஞ்சம் இடத்துல மாடியில் வந்து தொட்டி வந்து நிறைய கஜ கஜன்னு வைக்க வேண்டாம், அங்கங்கே அழகாக அளவாக மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு பத்து ரோஸ் செடிக்கிட்ட எடுத்தேங்க. அப்புறம் ஒரு ரெண்டு இன்டோர் பிளான்ட் எடுத்தேன். அப்புறம் ரெண்டு கொடி வகை வந்து எடுத்தேன். மாடியில் வச்சு அப்படியே அந்த கிரில்லில் வந்து படர விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டு வந்து கொடி வகைகள் வந்து எடுத்தேங்க. இங்கேயே வந்து கொக்கோபிட் மண், மண்புழு உரம் எல்லாம் கலந்து வந்து தொட்டி புதுசாக வாங்கினோம்னா போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஏழு தொட்டி வந்து வாங்கியிருந்தோங்க. அந்த ஏழு தொட்டி அங்கே ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் மீதி இருக்கிற செடியெல்லாம் வீட்டில் காலியான தொட்டி கொஞ்சம் இருக்குது, அதில் போய் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக வாங்கியிருந்தேங்க. இதுவே தோட்டத்தில் அப்படின்னா நாம் வந்து ஆட்டுக்குப்பை, மாட்டுக்குப்பை அந்த மாதிரி இருக்கிற குப்பைகள்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து செடி வச்சுக்குவோம். ஆனால் இங்கே வந்து மண்புழு உரம் வாங்கி தான் ஆகணும். நான் அடு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஊர்லேருந்து வந்து குப்பை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவேங்க. அதை தான் வந்து நான் உரமாக கொடுப்பேன். நான் கடையிலேருந்து வாங்கி கொடுக்க மாட்டேன். அப்புறம் வந்து இந்த காய்கறி குப்பையெல்லாம் வந்து சேர்த்தி வச்சு அதையும் வந்து உரமாக வந்து இதுக்கெல்லாம் கொடுப்பேன். இப்போது வீட்டுக்கு வந்து ஒரு வழியாக எல்லாத்தையும் இறக்கி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இந்த செடி எல்லாமே இறக்கி வச்சிட்டோம். காரு ஃபுல்லாக நிறச்சி கொண்டு வந்தோம். ஏன்னா தொட்டியோடு வாங்குவோங்காட்டி காரே வந்து நிறைஞ்சு போச்சுங்க.
இந்த ம இந்த கொடி வகைகள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு கொடி வகை வாங்கினேன். இந்த ஒயலட் கலர், இதுக்கு பேரெல்லாம் தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் ரோஸு, அப்புறம் கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் வைக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வச்சு தழைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு விலாகாக வந்து நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. இப்போ ரேஷனில் பார்த்திங்கன்னா கோதுமையும் சர்க்கரையும் மட்டும்தான் போட்டாங்க. அப்புறம் அரிசி போட்டாங்க. இது மட்டும் வாங்கிட்டு வந்தோம். பருப்பு இதெல்லாம் வந்து போடலைங்க, ஸ்டாக் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தது எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. எப்போ கடைக்கு போயிட்டு வந்தாலும் முதல்ல ஃபஸ்ட்டு நான் எடுத்து வைக்கிறது இந்த முட்டை தாங்க. வந்த உடனே இந்த முட்டையை நான் எடுத்து வச்சுருவேன். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நானே உடச்சிருவேன். எனக்கு வந்து இந்த முட்டைக்கு எனக்கு செட்டே ஆகாதுங்க. எப்போ பார்த்தாலும் ஒன்று ரெண்டு முட்டையை வந்து கண்டிப்பாக உடச்சிருவேன். இப்போ பாருங்கள், இப்படி ட்ரேயில் வைக்கிறேன், திருப்பி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உடச்சுட்ருவேன். அது எப்படி உடைப்பேன்னு எனக்கே தெரியாதுங்க. ஏன்னா கொஞ்சம் அவசர அவசரமாக வேலை செய்கிற ஆள் நான். பொறுமையாக வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடையாது. ஆனால் என்னோடய அவசரத்துக்கு இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு உடஞ்சி போயிருங்க. இப்போது முட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து சர்க்கரை வந்து டப்பாவில் வந்து ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இது வாங்கி வாங்கி ரேஷன் வாங்கி வாங்கி நான் சேர்த்தி வச்சுருக்கேன். நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறோங்க. ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுவோம், ஆனால் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு சம்படா ஃபுல்லாக வந்து சேர்ந்து போச்சு எனக்கு. இனி அம்மா வீட்டுக்கு போகிறப்போ கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு கொடுக்கணும். எல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறம் அத்தை வந்து இந்த கொத்தமல்லி கீரையும் புதினா மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். மற்ற எந்த கீரையும் வாங்கலை. அதையெல்லாம் அத்தை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, நான் இன்னைக்கு காய்கறி எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை எடுத்து வைக்க போயிட்டேங்க. ஃபஸ்ட்டு வேலையாக ஃப்ரூட் ட்ரேயில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் கவர்லாம் போட்டு வைக்க மாட்டேங்க, ஃப்ரூட் ட்ரேயில் அப்படியே போட்டு வச்சுருவேன். அடுக்கிட்டு அப்புறம் ஒவ்வொன்றா காய்கறிகள் எல்லாமே போடலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி தக்காளி வந்து எண்பது ரூபாய்க்கு விற்றுச்சுங்க. இப்போ வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துருக்குது. கொஞ்சம் பரவாயில்ல. நான் சமையலில் தக்காளி கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுற ஆள். வாரம் ரெண்டு கிலோ கண்டிப்பாக வேணுங்க. இப்போது காய்கறி எல்லாமே இந்த புதுசாக வாங்கின டப்பா வாஷ் பண்ணி அதில் எல்லாமே போட்டு வச்சுட்டேங்க. இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் முருங்கைக்காய் வந்து இப்படி கட் பண்ணி போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி க நெட் பேக்கும் இருக்குது. இந்த டப்பா பிடிக்காதெல்லாம் நெட் பேக்லேயும் போட்டு வச்சுட்டேன். எல்லாமே க்ளீன் பண்ணி ஓர்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு வாரத்துக்கு இனி கவலையே இல்லை.
அடுத்தது பூஜை ரூம் வந்து ஒரு வாரம் ஆச்சு நம்ம வந்து பிரம்மமுகூர்த்த விளக்கு ஸ்டார்ட் பண்ணி. ஏன்னா டெய்லியும் விளக்கு வச்சுட்டே இருக்கிறனால என்னால் இடையில க்ளீன் பண்ண முடியல. சரி சண்டே இன்றைக்கி ஈவினிங் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே எடுத்து போட்டு கழுவலான்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சுருந்தேங்க. வாரத்தில் ஒரு நாள் கழுவும் போது பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து கருப்பாகி அதுக்கப்புறம் கழுவுனா நமக்கு தான் வந்து தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து லெமன் சால்ட்டு வந்து தீர்ந்து போச்சு, அதனால் லெமன் சால்ட்டு போடல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீதாம்பரி பவுட்ரு வச்சு தான் வந்து எல்லாமே தேய்ச்சேங்க. ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சிட்டேன். இனி வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் மூணு மணிக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா காலையில் இந்த வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக டைமுக்கு வந்து விளக்கேற்றுறது கொஞ்சம் அவசர அவசரமாக இருக்குங்க. அதனால கையோட எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் அச்சத அரிசியும் வந்து போட்டு எல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து விளக்குக்கெல்லாம் வந்து மஞ்சளும் குங்குமமும் வந்து வச்சிட்டு இருந்தேங்க. பிரம்மமுகூர்த்த விளக்கு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கழுவணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த அகல் வந்து ரெண்டு நாளுக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா கழுவுனாவே போதும். இந்த மாதிரி காமாட்சி விளக்கு மற்ற விளக்குகள்லாம் வாரம் ஒரு நாள் கழுவுனாவே போதுங்க. நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் அந்த பிரம்மமுகூர்த்தம் வைக்கிற பிளேட் மட்டும் டெய்லி கழுவுற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அதில் எண்ணெய் வடிஞ்சிடுங்க. அப்புறம் நம்ம பூ போடுறோம் இல்லையா, அந்த பூவோட எண்ணெய் படும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே ஒட்டிக்கும். நமக்கு வாஷ் பண்ணாமல் அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் நான் பிரம்மமுகூர்த்த பிளேட் மட்டும் டெய்லியும் ரெகுலராக வந்து கழுவிடுவேன். அந்த விளக்குகள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். வந்து இப்போ கலர் விளக்கு யூஸ் பண்ணுறேன். இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. டிசைனர் விளக்கு யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சா பளிச்சுன்னு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து உடனே விட்டுருது. ரொம்பவே வந்து எனக்கு இந்த விளக்கு வந்து பிடிச்சிருக்கு. இது எங்கே வாங்கினீங்கன்னு நிறையா பேர் கேட்டீங்க. இது வந்து பக்கத்தில் ஒரு பழமுதிரில் ஒரு ஒரு பழமுதிர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வந்து வாங்கினேங்க. அங்கே தான் வந்து லோக்கலில் கோயம்புத்தூரில் லோக்கல் ஷாப்பில் தான் வந்து வாங்கினேன். இது வந்து டிமார்ட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. டிமார்ட்டில் இருக்கிறது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சரியாக பார்க்கல, பேக்கெட்டோடு மட்டும் ஒருக்கா பார்த்துட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு விளக்கு ஒரே செட்டாக வருது. நான் பன்னெண்டு விளக்கு ஒரு செட்டில் வந்து அப்படியே வாங்கினேங்க. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து வாங்கினேன். இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ வந்து எல்லா விளக்குக்கும் கீழே தட்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த தட்டில் வந்து அச்சத அரிசி போட்டுட்டு காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே ஒரு ரூபா வச்சு காமாட்சி அம்மன் விளக்கு வந்து வைப்பேன். மற்றதுக்கு எல்லாமே வந்து அரிசி மட்டும் போட்டு விளக்கு வந்து வைப்பேங்க. இந்த குலதெய்வத்துக்கு வந்து ஆத்ம விளக்கு வந்து நான் ஏற்றிட்டுருக்கேன்.
இப்போது எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. எப்போவுமே பூஜை பாத்திரம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கே நின்று நான் பார்ப்பேன். அது வந்து எனக்கு வந்து ஒரு மன மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். எவ்வளோ வேலை வேறு செஞ்சாலும் இந்த பூஜை பாத்திரம் கழுவிட்டு ஒரு நிமிஷம் நின்று பார்க்குறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். பார்த்திங்கன்னா மணி ஏழு கிட்ட ஏழு ஏழரை கிட்ட ஆயிடுச்சுங்க. எல்லா வேலையும் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா சரி கையோடு வந்து ட்ரெஸ்ஸு வந்து யூனிஃபார்ம் வந்து காலையில் அவசர அவசரமாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் அவங்க வந்து அயன் பண்ணிகிட்ருக்காங்க. கையோடு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சண்டே வந்து ஃபுல் டே ஃபுல் டைட்டாக ஃபுல் பிஸியாக இப்படி தாங்க போச்சு. இன்னும் மார்னிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணோம். அது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஈவினிங் ரொட்டீன் மட்டும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது சண்டே ஃபுல் டே பிஸியாக இப்படி தாங்க எனக்கு போச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் எந்த மாதிரி விலாக்ஸ் போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.